பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை மாலை தூத்துக்குடி மாவட்டம் ஏஆர்எல் தாலுகால நடுவுறிச்சி கிராமத்தில் எங்களது பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி திரு ராஜதுரை என்பவரின் வீட்டில் திமுகவின் அமைப்பு சாரா அணியின் மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன் ஒரு ரவுடி கும்பலோடு போய் எங்களோட நிர்வாகி மற்றும் அவரின் குடும்பத்தினரை சரமாரியாக வெட்டியுள்ளார். இந்த பாலமுருகனின் பின்னணியை கேட்கும்போது அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரவுடி கும்பலை வைத்து அந்த பகுதியை மிரட்டி வருவதாகவும், காவல்துறை அதாவது சாயர்புரம் காவல் நிலையத்தை அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள் அங்குள்ள மக்கள். எங்களது நிர்வாகி வெட்டுப்பட்டு சாயர்புரம் காவல் நிலையத்திற்கு ரத்தம் வடிய அங்கு சென்றிருக்கிறார். ஆனால் காவல் நிலையத்தில் நீங்க எங்க ஏன் வந்தீங்க, நீங்க உடனே எங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். 108 ஆம்புலன்ஸ் மூலம் நமது ஜிஹெச்ல வந்து அட்மிட் ஆயிருக்கிறாரு. எல்லாருக்குமே தலையில் வெட்டு. ஒரு 4 பேரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு வெட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குற்றவாளிகள் இந்த பகுதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறதாக பொதுமக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திமுக என்கிற ஒரு பின்பலத்தை வைத்துக் கொண்டு ஒரு ரவுடி கும்பல் பட்ட பகலில் வீடு புகுந்து வெட்டியிருக்கிறது. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. விரைவில் அவர்களை கைது செய்வோம் செய்வோம் என்று சொல்லி சனிக்கிழமையிலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடக்கல. இன்று இரவுக்குள் கைது செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில நிர்வாகிகளுடன் இணைந்து பெரும் போராட்டம், காவல்துறையை கண்டித்து தூத்துக்குடியில் மாபெரும் போராட்டம் எடுக்கப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.